எல்லாத்துக்கும் இனி மாலை வணக்கம். இன்றைக்கி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங் தர போகிறோம். எப்போ போல் இன்றைக்கி கொடுத்த இந்த கேஎல் கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். புக்கிங்க்கு பாருங்கள், டைரெக்டாக நம்பர் கொடுத்துருக்கோம். புக்கிங் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு நம்ம புக்கிங் எடுத்துகிட்ருக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். சாரி, நாளைக்கு உண்டானதில்லை, இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். பாருங்கள், ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, சி போர்டில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. வேறு வின்னிங் எதுவும் இல்லை, பெரிய வின்னிங் எதுவும் இல்லை. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங்கு த்ரீ டிஜிட் பாருங்கள். முந்நூற்றி எழுபத்தி மூணு ஜீரோ இருபத்தேழு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஒன்பது ஜீரோ. இது அப்படியே பாக்ஸு. டூ டிஜிட் பாருங்கள். எண்பது ஜீரோ எட்டு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி அஞ்சு. இது அப்படியே two digit all board. Single number all போர்டில் எட்டு நாலு மூணு ஒன்று எட்டு நாலு மூணு ஒன்று. சி போர்டு ஆறு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்படியே கன்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு வின்னிங் கிடைக்கும். நம்ம ஆல்டர்னேட்டிவ் பண்ணி கொடுத்துருக்கோம் சி போர்டு, கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும். புக்கிங்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் கமிஷன் எதுவும் கிடையாது, டேரெக்டாக கம்பெனிலேருந்து எடுக்கிறாங்க. டியருக்கு தனியான நம்பரும் கேரளாவுக்கு தனியான நம்பரும் இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you எல்லாத்துக்கும்.